உங்கள் நிழலுக்கும் உங்கள் ஞான உயிருக்கும் நடுவில் உள்ள மெல்லிய கவசி என்ன தெரியுமா? பேசாமல் விட வேண்டும் என நீண்ட காலம் முன் நம் மூதாதையர் அறிந்து வைத்த ஆறு விஷயங்கள். அவற்றை உடனடியாக கையாண்டால் உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சி, கவனம், சுய மேம்பாடு, பொழுதுபோக்குகள் அனைத்தும் பறவை போல மேலெழும் வாய்ப்புகள் கதவுகள் தானே திறக்கும். நான் இப்போது பகிரப்போகும் தகவல்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசம். அதற்காக இந்த காணொளியை விருப்பம் அழுத்தி நன்றி தெரிவிக்கிறீர்கள் என நம்புகிறேன். சிலருக்கு முன்கணிப்பாக விட்டு விலகும் எண்ணம் வந்தாலும் அதைச் செய்கிறீர்களானால் மிக பெரிய தவறு. முடிவு வரை பார்க்காதிருப்பது வாழ்க்கையை திருப்பிவிடக்கூடிய முக்கிய குறிப்புகளை தவறவிடச் செய்யும். அதனால் ஒரு காப்பி எடுத்துக்கொண்டு நிம்மதியாக அமருங்கள். இப்போ நம்முடைய பயணம் ஆரம்பம். வாழ்க்கையின் இரகசிய களஞ்சியத்தில் இருந்து நாமே வெளிச்சம் எடுக்கிறோம் அல்லது இருட்டு எடுக்கிறோம். பிறரிடம் பகிராதால் பாதுகாப்பாக இருக்கும் ஆறு புள்ளிகள் இங்கே உங்களுக்கு முன்னால். இவை அனைத்தும் உலகெங்கும் உருக்குலைந்த மனப்பாங்கை காப்பாற்றி பெருகி வரும் நுட்பங்கள். ஒவ்வொன்றும் மறை ரகசியம் போல தோன்றினாலும் அதன் அடிப்படையில் ஃபோக்கஸ் வளர்க்கும் அறிவியல் ஒளியுடனே இருக்கிறது. ஒன்று, உங்கள் திட்டங்கள். சின்ன கனவு முதல் பெரும் வணிக இலக்கு வரை நான் இதைப் போகிறேன் என முன்பே ஒலிப்பது காற்றில் விதை வீசுவது போல. பற்பல ஆய்வுகள் காட்டுகின்றன. திட்டத்தை வெளியிட்டவுடனே மூளையிலுள்ள டோபமின் சுரப்பின் காரணமாக செயலில் இறங்க வேண்டிய ஊக்கமாற்று பங்கு ஐம்பது சதவிகிதம் குறைகிறது. எளிதில் இன்னொருவன் பதில் செயல் எடுக்கும் வாய்ப்பும் அதிகரிக்கிறது. திட்டம் முழுமை பெறும் வரை உள்கோட்டத்தில் வெகுளி பாதுகாப்பு போடுங்கள். முடிவை சாதித்த பின் மட்டுமே பகிருங்கள். இரண்டு, உங்கள் பலவீனங்கள். சாமானிய மனித உயிரினம் அச்ச உணர்ச்சியை எதிர்கொள்ளும் போது பிறரின் பலவீனத்தை பயன்படுத்தும் மன ஓட்டம் காட்டிவிடும். உங்களின் உள்ளுறுப்பு புடைசூறும் குறையை நெருங்கியவர்கள் கூட குழிக்குத் தள்ளக்கூடிய சாத்தியம் உண்டென சைக்காலஜி ஆய்வு கூறுகிறது. பலவீனங்களை அடையாளம் கண்டு உள் சுற்றத்தில் மட்டுமே சரி செய்யுங்கள். வெளியே சொல்லத் தவறாதீர்கள். மூன்று, உங்கள் தோல்விகள். தோல்வியை அதிகமாக பகிரும் காலத்தில் சமூக பார்வை உங்களை எப்போதும் இறங்கிவிடும் என்ற கோப்பகத்தில் வைக்கலாம். கொள்கை விஞ்ஞானிகள் சொல்வது, ஒருவர் ஒரு நாள் சொன்ன தோல்வி எதிர்கால சிறப்பை வளர்க்கும் வாய்ப்பை ஆறுபது சதவிகிதம் குறைக்கிறது. உங்களுக்குள் தோல்வியை உருக்கி அனுபவ படிக்கட்டாக மாற்றி பாருங்கள். வெளியூரில் அதனை ஆதிக்கம் செய்ய விடாதீர்கள்.
நான்கு, உங்கள் அடுத்த பெரிய பாய்ச்சல். வெற்றியாளர்கள் பெரும்பாலும் அமாவாசை மௌனம் பௌர்ணமி முடிவு என்ற சித்தாந்தத்தை பிடித்திருப்பார்கள். செயல்பாடு முன் சொல் சிந்தாமல் இருந்தால் எதிர் அணியிடம் எதிர்பாராத அதிர்ச்சி. முடிவுகளை பேசி ரசிப்பதை விட முடிவைச் செய்து அசத்துவது நெடுங்காலத்தில் உங்களை பாதுகாக்கும். ஐந்து, உங்கள் ஆழ்ந்த ரகசியங்கள். நம் உள்ளம் பெற்ற சிகரம் உள்நோக்கான எரிபொருள். மிகவும் நெருக்கமான உறவு என்றாலும் ஆழ்கட்ட ரகசியம் பகிர்வது எப்போது சங்கடம் தரும் என்று தீர்மானிக்க முடியாது. மறைவை பகிர்வது பேதைதனம் என பல மத தந்திரங்கள் தெரிவிக்கின்றன. உள் ரகசியத்தை தட்டச்சு செய்தால் மன அழுத்தம் கரைகின்றது என நினைத்தாலும் பொது பரப்பில் அது கடின பரிசோதனையாக மாறலாம். ஆறு, உங்கள் வருமானம். நிதி தகவலை பகிர்வது சில சமயங்களில் சாதனை திரும்பிலும் கிண்டலாகவும் படைக்கலாம். சமூக இசைவில் மனிதர்கள் தங்களை ஒப்பிடும் இயல்பை பயன்படுத்தி தேவையற்ற மனத்துறையை உருவாக்கிவிட வாய்ப்பு. ஏன் கொண்டாடுகிறாய் என்ற கேள்வி வருமானத்தை தெளிந்தால் எழும். அதன்போது self improvement பாதை திடுக்கிடும். உங்கள் வருமானம் குறித்து குழப்ப உணர்வு வெளிப்படுவதுதான் பாதுகாப்போடு வாய்ப்பு. நியூயார்க் சமூக அறிவியல் மனிதவியல் நூலகம் திட்டங்களை முன்பே அறிவித்தவர்கள் மூன்று மாதங்களில் இலக்கு அடைவது பாதி சதவிகிதம்தான். ஜப்பான் இடைநிலை மனநலம் நிறுவனம் தோல்வியை அதிகம் பகிர்ந்த நபர்களில் விரைவான மீட்பு விகிதம் கிட்டத்தட்ட முப்பது சதவிகிதம் குறைந்தது. கனடா பொருளியல் சங்கம் வருமானத்தை கூறாதவர்கள் முந்தைய வருடத்துடன் ஒப்பிடுகையில் சேமிப்பு விகிதம் பதினொன்று சதவிகிதம் அதிகம். எப்படி பாதுகாப்பு கட்டுப்பாடு? குறிப்பு புத்தகத்தில் மட்டும் திட்டங்கள், பயிற்சிச் சுற்றத்தில் மட்டுமே தோல்வி பகிர்வு, பொதுவில் வெற்றிக் கதையோடு அனுபவம். உறுதியற்ற புது யோசனைக்கு பாதம் வைக்கும் முன் மூச்சை ஐந்து சுற்று எண்ணுங்கள். வட்டாரத்தில் நேர்மறை மனப்பாங்கு இல்லையெனில் அவ்வளவுக்கு அழுத்த குறைக்கவும். வருமானம் பற்றி ஒழுங்காக அடையாளம் கொள்ள உள்நோட்டு வைத்துக் கொள்ளுங்கள். வெளியே பளிச்சென்று பேச வேண்டாம். இந்த ஆறு புகாரற்ற மௌனங்கள் சாதித்தால் உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சி கோட்டை கேடு இல்லாமல் துவங்கும். உளவியல் ரீதியாக நரம்பு துடிப்பு காப்பு என பெயரிடலாம். நீங்கள் மௌனமாக வைத்தல் வேகமான ஃபோக்கஸ் ஊட்டம், ஊக்க வளர்ச்சி மற்றும் புதிய ஹாபிஸ் வளர்ப்புக்கு உரிய வெளிச்சமாகும். இந்த காணொளி உங்களுக்கு ஒளி தந்ததா? விருப்பம் பட்டனை அழுத்தி ஆதரியுங்கள். கீழே கருத்தில் நான் இப்போவது சொல்ல மாட்டேன் டாய் என்று எழுதுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி self improvement பயணம் தொடர சப்ஸ்கிரைப் செய்து மணிச்சின்னம் அழுத்திவிடுங்கள். மௌனம் ஒட்டும் இடம் வெற்றி விளையும் இடம். உங்கள் சொற்கள் ரகசிய நிலாவாய் இருக்கும் வரை உங்கள் செயல் வெற்றி குடிலாக திகழும்.